கர்த்தரே தோன்றினார் என்று வேதம் சாட்சி கொடுக்கிறது. அருணோதயம் என்று சொன்னால் கர்த்தரே நமக்காக தன்னை வெளிப்படுத்தினார், தோன்றினார் என்பதை குறிக்கிறது. எபிரேயர் 7:14 என்ன சொல்லுகிறது தெரியுமா? நம்முடைய கர்த்தர் யூதா கோத்திரத்தில் தோன்றினார் என்பது பிரசித்தமாயிருக்கிறது. அந்த கோத்திரத்தாரை குறித்து மோசே ஆசாரியத்துவத்தை பற்றி ஒன்றும் சொல்லவில்லையே. முதல் பகுதி என்ன சொல்லுது? நம்முடைய கர்த்தர். எழுதுறதெல்லாம் யார் தெரியுமா? இந்த வேத புத்தகத்தை எழுதினவங்க அநேகர் யூதர்கள். லூக்கா நமக்கு தெரியும், அவர் யூதர் கிடையாது. ஒருவேளை கிரேக்கராக இருந்திருக்கலாம், ஒரு டாக்டராக மருத்துவராய் காணப்பட்டார். மற்றபடி ஏறக்குறைய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யூதர்கள், இஸ்ரவேலர்கள். அப்ப இந்த ஜனங்கள் இன்னொருவரை கர்த்தர் என்று சொல்லவே மாட்டார்கள். கொன்னு போட்டா கூட, கல்லால் அடித்து கொண்டா கூட இன்னொருத்தரை கர்த்தர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப இயேசு Christ வை குறித்து அவரை ஏற்றுக்கொண்டவங்க, இந்த அருணோதயம் யார் என்று சொல்லி அறிந்து ஏற்றுக்கொண்டவங்க என்ன தெரியுமா அறிக்கை பண்றாங்க அல்லது எழுதுறாங்க? அவர்கள் ஆண்டவராய் இயேசு Christ நம்முடைய கர்த்தர் யூதா கோத்திரத்தில் தோன்றினார் என்பது பிரசித்தமாயிருக்கிறது என்று சொல்றாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? கர்த்தர் என்று அவர்கள் ஆராதிக்கிறதான அவர்கள் தேவன் யூதா கோத்திரத்திலே தோன்றினாராம். அந்த கோத்திரத்திலே தோன்றினார். ஒரு மனிதனை அவர்கள் கர்த்தர்னு சொல்லல, ஆனால் தங்களுடைய கர்த்தர் யூதா கோத்திரத்திலே மனிதனாக வெளிப்பட்டார், அருணோதயம் எங்களை சந்தித்தது என்று சொல்லி எழுதுகிறார்கள். நல்லா புரிந்து கொள்ளணும். மனுஷன் என்கிற இயேசுவை பார்த்து தேவன் சொல்லல, ஆனால் தேவனாகிய கர்த்தர் மனிதனாக நமக்காய் வெளிப்பட்டார். அவரை இயேசு இரட்சகர் என்று வேதம் சொல்லுகிறபடியினால் அவர் மட்டும்தான் என்னுடைய தேவன், அவர் மட்டும்தான் என்னுடைய தேவனாகிய கர்த்தர் என்று சுவிசேஷம் அறிவிக்கிறது. இந்த ரகசியத்தை வேதம் எனக்கு சொல்லுகிறபடியினாலே நான் அவரை தேவன் என்று சொல்லுகிறேன் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்க மற்றவர்களுக்கு விளக்க வேண்டும். மனுஷனை தேவன் சொல்ல முடியுமா? கேட்பாங்க சொல்லுது, யாரு மனுஷனை சொன்னா தேவன்னு? ஆனால் தேவன் மனிதனாக வெளிப்பட முடியாதுன்னு உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? எந்த பிசாசு உனக்கு அப்படி வகை காட்டினா? வேதம் சொல்லுகிறது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். உடனே கேட்பாங்க நம்பாதவங்க, எந்த தேவன்? உனக்கு எத்தனை தேவன் உண்டு? எனக்கு ஒரு தேவன் தான் உண்டு. அவர் என்னுடைய சிருஷ்டிகர், நித்திய பிதா. அவர் எனக்காய் மனுஷனாக வெளிப்பட்டார், நான் விசுவாசிக்கிறேன், இதுதான் சத்தியம் என்று சொல்லி என்ன பண்ணணும்? சத்தியத்திற்கு சாட்சியாக நீங்கள் தைரியமாக எழுந்து நிற்க வேண்டும். கடைசி காலத்துல நிற்கிறீங்க, புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க சத்தியத்திற்காக நீங்கள் நிற்க வேண்டும் என்பது மிக அவசியமான காரியம். அப்ப கர்த்தரே தோன்றினார் என்பது அருணோதயம் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம். தேவன் என்பவரே ஆண்டவராக தோன்றுவார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் 34:9 வாசிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை சொல்லு. மோசே தன்னிடத்தில் வெளிப்படுத்தி காண்பித்த அந்த சத்தியமுள்ள தேவன் என்று சொல்லப்படுகிற கர்த்தரை, சர்வ வல்லமையுள்ள அந்த கர்த்தரை அவர் தன்னோடு கூட பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் நான் மன்னிக்கிறவர், நான் தண்டிக்கிறவர், குற்றமற்றவனாக விடமாட்டேன், ஆனால் நான் மன்னிக்கிறவர் என்று அவர் சொல்லும் பொழுது அவன் கேட்கிறான், ஆண்டவரே நீர் எங்கள் மத்தியில் எழுந்தருளி இந்த ஜனங்களுடைய பாவத்தையும் அக்கிரமத்தையும் மீறுதலையும் நீர் ஏற்றுக்கொண்டு எங்களை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்றான். இப்ப பாருங்க, தேவனாகிய கர்த்தரே நமக்காக மனிதனாக வெளிப்பட்டார் அல்லது எழுந்தருளினார், புறப்பட்டார் அல்லது தோன்றினார் என்பதை குறிக்கிறது அருணோதயம் என்கிற வார்த்தை. அப்ப கர்த்தரே வெளிப்பட்டார் என்று சொன்னேன், தேவனே நமக்காக மனுஷனாக வெளிப்பட்டார் என்று நான் சொன்னேன். தேவன் என்பதும் கர்த்தர் என்பதும் வேறொருவர் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக இந்த வார்த்தையை நான் முன்பாக கொண்டு வருகிறேன்.